ஸோ அஞ்சாவது பாசுரம். நீடு பல் நீடு பன் நீடு பல் மலர் மாலையிட்டு நின் இணை அடி தொழுது ஏத்தும் என் மனம் பாட நீ நினையேல் மரம் எய்த மாமுனிவா பாடலின் ஒலி சங்கினோசை பறந்து பன் பனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாளி அம்பானே. நீடுன்னா பெருசா இருக்கிற நீடு பன் மலர் மாலையிட்டு பலவிதமான மாலைகள் சேர்ந்த பெரிய மாலைன்னு அர்த்தம். நீடு பன் மலர் மாலையிட்டு நின் இணையடி தொழுதேத்தும், உன்னுடைய திருவடித்தாமர்களை தொழுதேத்துகிற நான் தன்னை பற்றி தொழுதேத்தும் என் மனம் வாட நீ நினையேல், என் மனம் வருத்தப்படும்படியாக நீ நினைக்காதே, அவ்வளவுதான். என் மனம் வாட நீ நினையேல் மரம் எய்த மாமுனிவா. ராமாவதாரத்தை சொல்றார். இதெல்லாம் என்னன்னா சுக்ரீவன் வந்து நீ உம்மோட திறமை இருக்கான்னு பார்க்கறதுக்கோசரம் டெஸ்டெல்லாம் வச்சான். அதனால தான் மரம் எய்தர் இவர் ஏழு மரத்தை. நான் அப்படிலாம் டெஸ்ட் வைக்கல சுவாமி, என்னப்பா வருத்தப்பட வைக்காதேன்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு பெரிய அர்த்தம் பண்ணிட்டா. புரியல. திடீர்னு இங்கே மரம் எய்த மாமுனிவா எதுக்கு வரணும் அப்படின்னா இதான் அர்த்தம். சுவாமி நான் உம்ம டெஸ்டெல்லாம் பண்ணல, நீர் எல்லாம் எல்லா தகுதியும் இருக்கும் உமக்கிட்ட, ஆனால் என் மனசை வாட வைக்காதேங்கன்னு தான் அப்படி இருக்கு. திருப்பி படிக்கிறேன். நீடு பல் மலர் மாலையிட்டு நின்னினை அடிதொழுதேத்தும் என் மனம் பாட நீ நினையேல் மரம் எய்த மாமுனிவா பாடலின் ஒலி சங்கினோசை பறந்து பன் பனையால் மலிந்து. பாடலோசை கேட்கறது, பாடலின் ஒலி கேட்கறது இருக்கார். வார்த்தையெல்லாம் வித்தியாசமாக போட்டு போட்டிருக்கார். பாடலின் இசை எழுதியிருக்கலாம், ஆனால் பாடலின் ஒலி சங்கினோசை அப்படி அந்த சங்கோட கேட்டிருக்குது பறந்து பல்பனையால் மலிந்து. எல்லா இடத்துலையும் நிறைய வயல் இருக்கும் அந்த ஊரில். பல்பனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாளி அம்மானே. நிறைய பேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்கா போல இருக்கு. இதெல்லாம் உங்கள் கற்பனைக்கு விட்டுடுறேன். அவர் எழுதியிருக்கார் நடுவில் எக்ஸ்ட்ராவாக எழுதியிருக்கார் பன் பனையால் விரிந்து. அதுதான் இந்த கற்பனைக்கு அதுக்கும் மேட்ச் இல்லாத மாதிரி இருக்குது. இருந்தாலும் புரிஞ்சுக்கோங்க, பல இடத்துல பெரிய வயல்லாம் இருக்குது. அந்த இடத்துல இது மாதிரி பாடலின் இசை கேட்கறது, சங்கின் ஓசை கேட்கறது, அங்கே ஆடலோசையும் வராத அரைவிட குறைவில்லாத அணியாளி அம்மானே. சேர்ந்து படிக்கலாமா? நீடு பல் மலர் மாலையிட்டு நின் இணையடி தொழுதேத்தம் என் மனம் வாட நீ நினையேல் மரமெய்த மாமுனிவா பாடலின் ஒலி சங்கினோசை பறந்து பல்பனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாளி அம்பானே.
கந்தமாமலர் எட்டும் இட்டு நின் காமர் சேவடி கைது கைதொழுது எழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அரா அணியாளி அம்மானே. கந்தமாமலர் எட்டும் கிட்டு, எட்டு வகையான மலர்கள், வாசனை மிகுந்த எட்டு வகையான மலர்கள். முன்னாடி படிச்சிருக்கோம் இதை கூட, ஆனால் எட்டு வெரைட்டி புரிஞ்சுவாங்க. நிறைய ஒரு லிஸ்ட் இருக்குது, நமக்கு அர்த்தம் புரியுறது. எட்டு வித எட்டு விதமான மலர்கள், வாசனை உள்ளவைகள். முக்கியமாக பெருமாள்கிட்ட சாத்துறதுக்கெல்லாம் வாசனை இருக்கும். இந்த வாசனை இல்லாத பூவை போடக்கூடாதுங்கிறத இப்படி வேற மாதிரி சொல்கிறார். கந்தமா மலர் எட்டும் கிட்டு நின் காமர் சேவடி கை தொழுது ஏத்தும். காமர் சேவடி ரொம்ப என்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யும் திருவடி. காமர் தொழுது புரியுதா? நான் ஆசைப்படுகிற திருவடி பெருமாளுடைய திருவடி. என்ன அந்த இவர் எழுதுவார், நம்ம பிரபத்தியில் பிரதிவாதி பயங்கரம் அந்த சுப்பிரபாதத்தில் எழுதுவார், பிராயப்பிரபன்ன இல்லை பிரதமாவகாகியம். நம்ம பெருமாளை சேவிக்கிற போது பெருமாள் திருமுக மண்டலம் கூட கண்ணில் படாதான், நமக்கு திருவடி தான் அட்ராக்ட் பண்ணுவான் நம்மளை, புரியுதுனா? அந்த மாதிரி காமர் சேவடி, என்னை கவர்கின்ற உம்முடைய திருவடி, என்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்கின்ற உம்முடைய திருவடிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? நின் காமர் சேவடி கைதொழுது எழும் புந்தியேன் மனத்தே. புந்தியேன்னா அர்த்தம் ஒரு புத்தி உள்ளவன். என்ன புத்தியா? ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறேன், உன்னுடைய திருவடியை அடைந்து நான் உஜ்ஜீவிப்பேன் என்கிற தீர்மானத்தில் இருக்கிறதுனால தான் புந்தியேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? புந்தியேன்னா புரியுதா உங்களுக்கு? உம்முடைய திருவடியை ஒன்றே பணிந்து நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்துவேன் அப்படிங்கிற தீர்மானத்தில் இருக்கிறது தான் புந்தியேன்னு சொல்றார். திருப்படிக்கிற கந்தமா மலரெட்டும் கிட்டு நின் காமர் சேவடி கைதொழுது ஏத்தும் புந்தியே கொய்து கொழுதும் கைதொழுது எழும் புந்தியேன் மனத்தே. என்னுடைய மனத்தில் புகுந்தாயை போகலொட்டேன், நீ புகுந்தாய், உம்மை இங்கிருந்து போக விட மாட்டேன். அதான் அர்த்தம். அப்புறம் வருது அந்த ஊர்ல இருக்கிற அந்தணர்லாம் என்ன பண்றார்? சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும். ஆதியாயினா பலகாலமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாள். இதில் சந்தின்னா அவன் ரெகுலராக செய்கிற சந்தியாவந்தனம். சந்தி வேள்வி தினமும் செய்கிற வேள்வி யஜ்ஞங்கள், சடங்குகள் எப்போதாவது தான் சடங்கு பண்ணுவோம், எப்பயும் பண்ண மாட்டான். ஏதோ ஒரு சடங்கெல்லாம் எப்பயும். ஆனால் சந்தி அதான் வேள்வியை கடைசியில் போட்டிருக்கார். சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி, நான்மறை ஓதுகிறார்கள். அதுபோல ஓது வித்து மற்றவர்களையும் சொல்ல செய்கிறார்கள் இவர்கள். ஆதியாய் வரும் நெடுகாலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம். அந்த லைனை படிக்கிறேன் திருப்பி. சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அரா. இப்படிப்பட்ட அந்தணர்களுக்கு குறைவில்லாத அணியாளி அம்பானே. சேர்ந்து படிக்கலாமா? கந்தமாமலர் எட்டும் கெட்டு நின் காமர் சேவடி கைதொழுது எழும் புந்தியேன் மனத்தே புகுந்தாயை போகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்த நாளர் அரா அணியாளி அம்பானே. உலவு திரைக்கடல் பள்ளி கொண்டு வந்து உன் அடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தன் தாமரை மலரின் மிசை மலி அளவன் கண்படுக்கும் அணியாளி அம்பானே. உலவு உலவு திரைக்கடல் பள்ளி கொண்டு, புரியுதா? அந்த அலையெல்லாம் உலவிண்டே இருக்கும் சமுத்திரத்தில். உலவு திரை, திரைனா அலைகள், உலவு திரை கடல் பள்ளி கொண்டு வந்து நீ அங்கேருந்து வந்து உன் அடியே என் மனம் புகுந்த, உன்னுடைய அடியவனான என் மகத்தில் புகுந்த. ஐடியா மாறிண்டே இருக்கு. இவர் போய் சேர்றாரா பெருமாள் வெற்ற வராரான்னு ஐடியா வந்து உன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே, புலவ பண்டிதனேன்னு கூப்பிடுறார் பெருமாள். நீர் புத்தாலியே, என்ன காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறே, அதனால் நீர் புத்தாலி. அப்புலவ புண்ணியனே, பவித்திரமானவனே, புகுந்தாயை போகலொட்டேன், என் மனம் புகுந்தாய், உம்மை நான் போக விட மாட்டேன். சாதாரண. அடுத்தது நிலவு மலர் புன்னை நாழல் நீழல். இந்த புன்னை மரம், நாழல் மரம் இதெல்லாம் இருக்கு. அதிலெல்லாம் நிறைய மலர் இருக்கு. நிலவு மலர் புன்னை நாழல் நீழல், அதுக்கு நிழல் இருக்கு. விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க, மரம்லாம் இருக்குது, அதில் பூவெல்லாம் இருக்குது. அந்த புன்னை நாழல் மரம், அதுக்கு கீழே நிழல் இருக்குது. அந்த நிழலுக்கு கீழே தன் தாமரை மலரின் மிசை. தாமரை இருக்கணும்னா தண்ணி இருக்கணும், தண்ணி இருக்குது, அது மேலே தாமரை இருக்குது. அந்த தாமரை மலருக்குள்ள, அந்த தாமரை பூவுக்குள்ள மலி அளவன் கண்படுக்கும், மலிந்து கிடக்கும் அளவன் அப்படின்னா ஆண் நண்டுகளான். அளவன்னா ஆண் நண்டுகள். இந்த நண்டுகள்லாம் கண்படுக்கும், தூங்குறதா அந்த ஊர்ல. அணிவா அணியாளி அம்மானே. படிக்க வருதா? நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தன் தாமரை மலரின் மிசை மலி அளவன் கண்படுக்கும் அணியாளி அம்பானே. சேர்ந்து படிக்கலாமா? உலவு திரைக்கடல் பள்ளி கொண்டு வந்து உன் அடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயை போகலொட்டேன். நிலவு மலர் புன்னை நாழல் நீழல் தன் தாமரை மலரின் மிசை மலி அலிவன் கண்படுக்கும் அணியாளி அம்பானே. சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுள் கிடந்தாய்.
அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ. கொங்கு செம்பகம் மல்லிகை மலர் புல்கி இன் இளவண்டு போய் இளந்தெங்கின் தாது அணையும் திருவாலி அம்மானே. சங்கு தங்கு தடங்கடல், உங்களுக்கு புரியுறது? சங்கு தங்கு தடங்கள்லாம் நிறைய சங்கு இருக்கிற பெரிய கடல், அது பக்கத்தில் இருக்க கடல் மல்லையுள் கிடந்தாய். தலைசான பெருமாளாக இருந்த கிடந்தாய் அருள் புரிந்து, எனக்கு அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ. முதல்லாம் புரியுது, இங்கு போயினால் அறையோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ போனேன்னா உனக்கு அற உருன்னு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். பெரியவார்த்தம் ஜீஸ் சேலஞ்சிங், நீ போயிடுவா பாப்பா, ஒன்று உம்மோட திறமையை காட்டு போயிடும், முடியாது உம்மால. போயினால் அறையோ அப்படின்னா நமக்கு அற விழுந்தான் அர்த்தம், சாதாரண அர்த்தம். உண்மையான பெரியவார்த்தம் பெருமாளோட ச சண்டை போடுறார், நீ நான் விட்டு போக முடியாது. எவ்வளோ உரிமை பாருங்க பெருமாள் மேலே. போயினால் அறையோ கொங்கு செம்பகம் மல்லிகை மலர் புல்கி. இந்த கொங்கு ஒரு மரம், செம்பகம் ஒரு மரம், மல்லிகை, இதில் இருக்கிற அந்த பூவெல்லாம் புல்கி அதிலெல்லாம் அலைஞ்சிருக்கு அந்த வண்டு. இந்நில வண்டு போய், இந்த சின்ன சின்ன வண்டுகள், இன் இளவண்டு போய் என்ன இளந்தெங்கின் தாது அணையும். தென்னை மரத்தினுடைய பாளைகளில் போய் அலையிறதான் இந்த மரங்கள். என்னென்ன கற்பனை எல்லாம் வருது. பூ அவ்வளவு பூ இருக்கான், அவ்வளவு தென்னை மரம் இருக்கான், அவ்வளோ அவ்வளவு பாளைகள் இருக்கான். இப்படி இருக்க அணியாளி அம்மானே, புரிய திருவாலி அம்மானே. கடைசி ரெண்டு லைன் படிக்கிறேன். கொங்கு செம்பகம் மல்லிகை மலர் புல்கி இன் இளவண்டு போய் இளந்தெங்கின் தாது அலையும் திருவாலி அம்மானே. சேர்ந்து படிக்கலாமா? சங்கு தங்கு தடங்கடல் கடல் மல்லையுள் கிடந்தாய் அருள் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ. கொங்கு செம்பகம் மல்லிகை மலர் புல்கி இன் இளவண்டு போய் இளந்தெங்கின் தாது அலையும் திருவாலி அம்மானே.